யாழ்ப்பாணம் நெடுந்தீவு இளைஞன் படுகொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த 3 சந்தேக நபர்களும் இன்று அதிகாலை யாழ் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினரால் நெடுந்தீவில் கைது செய்யப்பட்டனர். கடந்த புதன்கிழமை நெடுந்தீவு 7ஆம் வட்டார பகுதியைச் சேர்ந்த 22 வயதான இளைஞன் தாக்குதலுக்குள்ளான நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் 4 சந்தேக நபர்கள் தொடர்புபட்ட நிலையில் ஒருவர் நெடுந்தீவு போலீசாரினால் கைது செய்யப்பட்ட நிலையில் மூவர் தலைமறைவாகியிருந்தனர். இந்நிலையில் தலைமறைவாகியிருந்த 3 சந்தேக நபர்களையும் கைது செய்ய கோரி கிராம மக்கள் கடந்த வெள்ளிக்கிழமை நெடுந்தீவு போலீஸ் நிலையம் முன்பாக உயிரிழந்த இளைஞனின் சடலத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளில் மேற்கொண்ட போலீசார் நெடுந்தீவில் பச்சை காடுகளுக்குள் பதுங்கியிருந்தவர்கள் கைது செய்யப்பட்டு படகு மூலம் இன்று அதிகாலை யாழ்ப்பாணம் கொண்டுவரப்பட்டனர். கைதான சந்தேக நபர்கள் விசாரணைகளுக்கு பின்னர் நால்வரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ்ப்பாண பகுதியில் பணத்தை பிரபல வர்த்தகர் ஒருவர் காலால் மிதிக்கும் காணொலி பதிவுகள் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் போலீசாரினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போலீஸ் தலைமையகத்திலிருந்து வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய யாழ் போலீஸ் பிராந்தியத்தின் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரான ஜெகத் விஷாந்த தலைமையிலான குழுவினரால் மேற்படி வர்த்தகர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு நேற்றைய தினம் அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. அவரின் வாக்குமூலம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக அனுப்பப்பட்டுள்ளது என்றும் தெரிய வருகின்றது. இவர் பெருந்தொகை பணத்தை தனது காலில் போட்டு மிதித்துள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு அமைய நாணயத்தை சேதப்படுத்துவது பாரிய குற்றமாகும். எனவே இது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கான அதிகாரத்தை பெற்றுத்தர கோரி கல்முனையில் வீதியை மறித்து தற்போது பாரிய போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறித்த பகுதியில் பெருமளவான மக்கள் குழுமியிருப்பதாக பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்முனையில் இருந்து அக்கரைப்பற்றுக்கு செல்லும் பிரதான வீதியை மறித்து இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு நகரில் இருந்து கல்முனையை நோக்கி வரும் வழியில் கல்முனையை அண்டிய வைத்தியசாலையில் சந்தையும் மறிக்கப்பட்டுள்ளது. கல்முனை நகருக்குள் வரும் 3 வீதிகளை மறித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக குறித்த பகுதி மற்றும் வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. கல்முனை பிரதேச செயலகத்துக்கான அதிகாரத்தை பெற்றுத்தரக் கோரி தொடர்ச்சியாக அப்பகுதி மக்களால் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் 90 நாட்களை கடந்து செல்லும் இந்த போராட்டமானது இன்று பாரிய போராட்டமாக உருவெடுத்துள்ளது. இந்த போராட்டத்தில் பெருமளவான மக்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கையில் தனியார் வகுப்புகளின் மூலமான வருடாந்த புள்ளி விவரவியலின் அடிப்படையில் சுமார் 200 மில்லியன் ரூபாய் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் விஞ்ஞானம் மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவு பேராசிரியர் வசந்த அதுரகேர்ல தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தனியார் வகுப்புகள் தொடர்பில் உடன் ஒழுங்குபடுத்தல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டின் ஒட்டுமொத்த பாடசாலை கட்டமைப்பினையும் பின்தள்ளி தனியார் வகுப்பு கலாச்சாரம் தலை தூங்கியுள்ளது.
தரம் 3, 4, 5, 10, 11 மற்றும் 12, 13 மாணவர்கள் கட்டாயமாக தனியார் வகுப்புகளுக்கு செல்கின்றனர். தனியார் வகுப்புகளில் தகுதியற்றவர்களும் வகுப்பு நடத்துகின்றனர். இது ஓர் பாரதூரமான நிலைமை எனவும் தனியார் வகுப்புகள் ஒழுங்குபடுத்தப்படாவிட்டால் அது மாணவர்களை மோசமாக பாதிக்கும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற 30 வருட கால கொடூர யுத்தத்தை ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கைக்கு அமையவே முடிவுக்கு கொண்டு வர முடிந்தது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். காலையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதுவரை வெளிவராத ரகசியத்தை மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காகவே இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து கிடைத்த அழைப்பின் பிரகாரம் குறிப்பிடத்தக்க வெற்றிக்காக தேர்தல் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளேன். ராஜபக்சவால் அளிக்கப்பட்ட நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு பங்களித்தவர் ரணில் விக்ரமசிங்க. மேலும் ராஜபக்சர்களுக்கு ஆதரவு அளித்து ஜனாதிபதி பதவியில் அவர்களை அமர்த்த நான் தயாரில்லை. 30 வருட கால கொடூர யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்து கோரிக்கையை தொடர்ந்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிந்தது என விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்கு போதுமான அளவு அட்டைகள் உள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒரு நாள் சேவையின் கீழ் நாளாந்தம் 1500க்கும் மேற்பட்ட தேசிய அடையாள அட்டைகள் விநியோகிக்கப்படுவதாக ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி தெரிவித்துள்ளார். போதிய அட்டைகள் இன்மையால் சேவைகளை பெற்றுக்கொள்ள செல்லும் மக்கள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாக சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ள செய்திகள் தொடர்பில் தகவல் வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியாத 40 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இன்னும் உள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த போதிலும் பிரதேச செயலாளர்களின் மக்களின் கோரிக்கைக்கு அமைய ஜூலை மாதம் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை இந்த வருட இறுதிக்குள் ஆரம்பிக்கப்படும் எனவும் ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி முதன்முறையாக அடையாள அட்டை கோரி விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு முதலில் புதிய அடையாள அட்டை வழங்க முடியும் எனவும் செய்யப்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு தற்போது உறுதிப்படுத்தல் கடிதம் மட்டுமே வழங்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் அனைத்து குடிமக்களுக்கும் ஒரு வருடத்திற்குள் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை வழங்கப்படும் என ஆட்கள் பதிவு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் பிரதீப் சப்தந்திரி மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாணம் இளவாலையை பூர்வீகமாக கொண்ட கிருஷ்ணி ரிஷிகரன் பிரித்தானியாவின் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட உள்ளார். கடந்த 20 வருடமாக சட்டன் பகுதியில் வசித்து வரும் கிருஷ்ணி ரிஷிகரன் சட்டன் மற்றும் செம் ஆகியவற்றுக்கான நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட உள்ளார்.
அத்தோடு சட்டன் மற்றும் செம் ஆகியவை தனது சிறுவயது வாழ்விடமாக இருந்த தெரிவிக்கும் அவர் தான் புனித பிலோமினா பாடசாலையில் கல்வி கற்றதையும் இந்த சமுதாயத்தில் வளர்ந்து வந்ததையும் நினைவுகளாக மீட்டு பார்ப்பதாக தெரிவித்துள்ளார்.
இதன் அடிப்படையில் ஒரு குடும்பமாக தாம் பல போராட்டங்களை எதிர்கொண்டாலும் இங்குள்ள சமூகத்தின் ஆதரவை தான் இன்று இந்த நிலைக்கு வர உதவியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சட்ட தொழிலை தொடர்ந்து குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை மற்றும் பிரித்தானியாவின் முன்னணி தொண்டு நிறுவனத்தில் இப்போது பணிபுரியும் கிருஷ்ணி ரிஷிகரன் கவுன்சிலராக இருந்து மக்கள் எதிர்நோக்கும் வீட்டு பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்துகின்றார். மேலும் தாராளவாத ஜனநாயக கட்சியுடன் கூட்டணி வைத்த பழமை வாய்ந்த அரசாங்கமானது கடந்த 14 ஆண்டு காலத்தில் பிரித்தானியாவை பலவீனப்படுத்தியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்டம் பச்சிலம்பள்ளி பிரதேசத்துக்கு உட்பட்ட முகமாலை பகுதியில் இனம் தெரியாத நபர்களினால் தனிமையில் வாழ்ந்து வந்த பெண் ஒருவரது வீடு அடித்து நொறுக்கப்பட்டு தீயில் இடப்பட்டு கொளுத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு 10 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வீட்டில் தாயும் மகளும் வாழ்ந்து வந்த நிலையில் மகள் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்பதாக சென்றிருந்த நிலையில் தாயார் அருகில் உள்ள வீடு ஒன்றில் இரவு வேளைகளில் பாதுகாப்பு கருதி உறங்குவது வழமையாக இருந்துள்ளது. இந்நிலையிலேயே நேற்று முன்தினம் குறித்த வீடு அடித்து நொறுக்கப்பட்டு வீட்டின் சில பகுதிகள் தீக்கிரையாக்கப்பட்டு பெறுமதியான சொத்துக்களும் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளன. தாக்குதலுக்கு உள்ளான வீட்டின் உரிமையாளர் ராதா அழகேஸ்வரி என்பவராவார். இதேவேளை நேற்று முன்தினம் தாக்குதலுக்கு உள்ளானவரது மகனது வீடும் கடந்த வருடம் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதோடு நேற்று முன்தினம் தாயாரது வீடும் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். குறித்த விஜயமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் வல்லிபுரம் கனகசிங்கம், பீடாதிபதிகள் மற்றும் துறைசார் வல்லுநர்களையும் மற்றும் தென்கிழக்கு பல்கலைக்கழக பதில் துணைவேந்தர் துறைசார் வல்லுநர்களையும் சந்தித்து உரையாடல் ஒன்றினையும் மேற்கொண்டுள்ளார். இந்த கலந்துரையாடலில் நாட்டின் முன்னேற்றத்துக்கு கிழக்கு பல்கலைக்கழகம் எப்படி பங்காற்ற முடியும் எனவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதில் முக்கியமாக ஏற்றுமதி சார்ந்த ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டதுடன் ஏற்றுமதி எப்படி நாட்டின் முன்னேற்றத்துக்கு பாரிய பங்களிப்பு செய்யும் எனவும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் விவசாயம், கடற்தொழில், சிறுதானியம் மற்றும் சுற்றுலாத்துறைகளை எப்படி முன்னேற்றுவது தொடர்பான யோசனைகள் மற்றும் திட்டங்கள் கிழக்கு பல்கலைக்கழக பீடாதிபதிகள் மற்றும் துறைசார் வல்லுநர்களினால் மத்திய வங்கி ஆளுநரிடம் முன்வைக்கப்பட்டது. அத்துடன் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் கொண்டுவரப்பட உள்ள கைத்தொழில் பூங்காவினை எப்படி வினைத்திறனாகவும் விளைத்திறனாகவும் நாட்டின் அபிவிருத்திக்கும் மக்களின் வாழ்க்கையினை மேம்படுத்துவதற்கும் பயன்படுத்துவது குறித்தும் இலங்கையில் நிதி ஸ்திரத்தன்மையை எவ்வாறு பேண வேண்டும் என்பது பற்றியும் இக்கலந்துரையாடலில் கலந்துரையாடப்பட்டன. இந்த கலந்துரையாடலானது மத்திய வங்கி திருகோணமலை பிராந்திய அலுவலகம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக பொருளாதார வல்லுநர்களின் கூட்டமைப்புகளுக்கு இணைந்தும் செயற்பாடு செய்யப்பட்டது.